முடிப்பு. நடராஜரின் தாண்டவம் உருவாக்கம், அழிவு, மறு உருவாக்கம் என்ற காலச் சுழற்சி. பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு எனும் சங்கிலியை சிவன் தாண்டியதால் அவர் காலத்தின் அடிமையல்ல, காலத்தின் அதிபதி. இந்த இடத்தில் ஒரு விஷயம் மனதில் பதிய வேண்டும். மனிதனும் ஆசை, அகந்தை, பயம் ஆகியவற்றை தாண்டினால் காலத்தின் அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். விஷ்ணு ஏன் மீண்டும் மீண்டும் மனிதராய் வந்தார்? ஏனெனில் ஒவ்வொரு யுகத்திலும் பிரச்சனையின் வடிவம் மாறுகிறது. மீன், கூர்மம், வராகம் முதல் ராமன், கிருஷ்ணன், கல்கி வரை ஒவ்வொரு அவதாரமும் அந்த காலத்தின் தேவைக்கு ஏற்ப உருவான தீர்வு. யுகங்கள் மாறினாலும் தர்மம் மாறக்கூடாது. மனிதனுடன் நெருக்கமாக இருந்து அவனுக்கே வழிகாட்டியாக நிற்பதே விஷ்ணுவின் அவதார ரகசியம். காலத்தை எதிர்த்து அல்ல, காலத்துடன் இணைந்து தர்மத்தை காப்பதே விஷ்ணுவின் பாதை. படைப்பின் கடவுள் பிரம்மா.